உலகெங்கு வாழும் மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் தமிழ் விசுவாவசு புது வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த வருடம் உங்கள் ராசிக்கு கோச்சார கிரகங்கள் இடம்பெற்றிருக்கும் அமைப்பின்படி தமிழ் புத்தாண்டு பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை இங்கே பதிவு செய்யப்படுகிறது. அதாவது உங்கள் ராசியில் அமையப்பெற்ற அசுவனி, பரணி, கிருத்தி 1ஆம் பாதம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு இங்கே சொல்லப்படும் பலன்கள் பொருந்தும். பூமிகாரனாகிய செவ்வாயை ஆட்சி வீடாக கொண்ட மேசராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு குருபகவான் 2ஆம் இடம் இருந்த குருபகவான் மே 14ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் மிதுனத்தில் இடம்பெறுகிறது. மேலும் அதிசாரமாக அக்டோபர் 18ஆம் தேதி முதல் கடகத்தில் 4ஆம் இடத்துக்கு செல்கிறது. பிறகு வக்கரகதியில் மீண்டும் டிசம்பர் 5ஆம் தேதி என்று மிதுனத்திற்கே அந்த 3ஆம் இடத்துக்கு வருகிறது. rahu ketu பார்க்குற பொழுது இப்போ இந்த வரக்கூடிய மே 18ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 11 ராகும் 5ஆம் இடத்திற்கு கேதும் இடம்பெறுகிறது. சனி பகவான் இந்த வருடம் முழுவதுமே இப்போ கடந்த இந்த ஏப்ரலிருந்து உங்களை ஏழரை சனி ஆரம்பிச்சிட்டது 12ஆம் இடத்துல மீனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் இந்த வருடம் அமையப்பெற்ற விதியின்படி ஆண்டு பலன்கள், இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பலன்கள் எவ்வாறு இருக்கும்னு பார்க்குற பொழுது பலனாக இதனால் இந்த தொழில்துறையில் பண வருவாயில் கொஞ்சம் தாமதம் உண்டாகும். தொழில் தொடர்ந்து நடைபெறுவதில்லை, கொஞ்சம் அதாவது தடை தாமதங்கள், ஒரு குறைவான லாபங்கள், அதிக லாபம் இல்லாத நிலையில் பண வருவாயில் முடக்கம், வர வேண்டிய பணம் தடை தாமதமாகும். இந்த மாதிரிலாம் பொருளாதார கொஞ்சம் தட்டுப்பாடு, கொஞ்சம் சராசரியான நிலையில் தான் போய்கிட்டு இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். பொதுவாக அது நல்ல இடமாற்றமாக ஒரு சிலருக்கு அவங்களுடைய நடைபெறக்கூடிய தசாபுத்திக்கு நல்லா இருந்தால் அவர்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். இல்லைன்னா அதாவது விரும்பத்தகாத சில இடங்களில் கூட இடமாற்றம், கடுமையான நிர்பந்தத்தின் அடிப்படையில் வேலை செய்யக்கூடிய நிலை ஏற்படலாம். கண்களிலும் குறிப்பாக கால்களிலும் நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். ஆனால் சிகிச்சைக்கு பிறகு அது குணமாகறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கும். இந்த கருத்தரித்த பெண்கள் அதிக தூரம் பிரயாணங்களை தவிர்ப்பது கூட நல்லது. ஏன்னா அந்த கிரக சேர்க்கைகள் அவ்வளோ சாதகமில்லாத ஒரு சூழ்நிலையில், அதான் 5ஆம் இடத்துல கேது பகவான் இருப்பதனால அந்த கர்ப்பஸ்திரிகளுக்கு வந்து டெஸ்ட்டு, செக்கப்பு, அதாவது மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாவதோட பிரசவம் ஏற்படும் போது கூட சில பிரச்சனைகளை கொடுக்கலாம். பெரும்பாலும் சிசேரியன் ஏற்படுறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி இந்த வருடம் எதுவும் பேச வேண்டாம். ஏன்னா அது தடை தாமதமாக தான் போகும். அல்லது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இதெல்லாம் வரலாம். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. அதாவது பிரச்சனை முடிவுக்கு வராது அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து இப்போ உங்களுக்கு குருபலம் இல்லைனாலும் கூட இந்த திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் வரக்கூடிய வரன்களுக்கு, இப்போ உங்களுக்கு குருபலம் இல்லை, உங்களுக்கு பொருத்தம் பார்க்கக்கூடிய அந்த வரன்களுக்கு ஒரு வேளை அவங்க கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, செட் ஆயிடுச்சுன்னா, உங்களுக்கு பையனாக இருந்தாக்க பெண்ணை பிடிச்சிட்டா, அதில் பெண் ஜாதகமாக இருந்தாக்க பையனை பிடிச்சிட்டாக்க, அவங்களுடைய ஜாதகத்தில் குருபலம் இருந்து தசாபுத்தியின் சாதகமாக இருந்தால் உங்களுக்கு வந்து திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்படி ஒரு வேளை வந்து கன்ஃபார்ம் ஆனால் அதை தட்டி கழிக்க வேண்டாம், தவிர்க்க வேணாம். நீங்கள் திருமணத்தை செய்து முடிக்கலாம். ஏன்னா குருபலம் வரும் வரும்னு காத்துக்கிட்டே இருந்தாக்க அது இன்னும் 1.5 வருஷத்துக்கு மேலே 5ஆம் இடத்துக்கு போனால் தான் உங்களுக்கு குருபலம் வரும். அது வரைக்கும் உங்களுக்கு குருபலம் இல்லை. அதனால் இந்த 1.5 வருஷத்துக்கு அதனால் தவிர்க்க வேண்டாம். வரக்கூடிய வரன்களுக்கு குருபலம் இருந்து தசாபுத்தியின் சாதகமாக இருந்தால் முடியும். அதாவது பூவால் நாரும் சேர்ந்து மனம் இருப்பது போல் அது திருமணம் முடியறக்குள்ள வாய்ப்புகள் இருக்கும். அதனால் அதை தவிர்க்க வேணாம். நீங்கள் உரிய நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்வது நல்லது. வரவுக்கு தகுந்த செலவினங்கள் இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தொழில்துறைகளில் வந்து தடை தாமதம், பின்னடைவு, பொருளாதார குறைகள், உத்தியோக இடமாற்றங்கள்லாம் இருப்பதனால பொருளாதாரத்தில் கொஞ்சம் சரியான ஒரு வரவுக்கு தகுந்த நிலையில் போய்கிட்டு இருக்கும். அதனால் பிறருக்கு கடன் கொடுப்பது கூட வந்து நம்பி கொடுக்காதீங்க, திருப்பி வராது. ஜாமீன் போடாதீங்க. ஜாமீன் போட்டாலும் வந்து நீங்களே பொறுப்பாளியாக வேண்டியிருக்கும். ஆனால் இந்த பொருளாதார சூழ்நிலை டைட்டாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் அதற்கான ஒரு சூழ்நிலை இறங்க வேண்டாம். எது ஜாமீன் போடுவது, நீங்கள் பொறுப்பாளி ஆகிறது, கடன் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் செய்வது வேண்டாம். வெளிநாட்டு வேலை போவதற்கு விரும்புபவர்களுக்கு இந்த வருடம் அதுக்கான சூழ்நிலை அமையும். ஏன்னா 11ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு ராகு இருப்பதனால, 12ஆம் இடத்துல சனி இருப்பதனால, உங்களுக்கு வந்து நீர் ராசியில் இருப்பதனால தொழில்காரகன் தொழில் சம்பந்தமாக சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் அல்லது உத்தியோக சம்பந்தமாக நீங்கள் வேலை வாய்ப்பு தேடி போகிறவங்களுக்கும் அதுக்கான சூழ்நிலை அமையும். அப்படி ஒரு வேளை வந்து சூழ்நிலை உங்களுக்கு வந்து அந்த நிலை ஏற்பட்டால் அதுக்கு வாய்ப்பு வர்றவர்கள் தட்டி கழிக்க வேண்டாம். வெளியூர் வெளிநாடுகளில் செல்வதற்கு தொழில் உத்தியோக சம்பந்தமாக சிறப்பாக இருக்கும். இந்த வருடம் அதுக்கான ஒரு சூழ்நிலை அமையும், அதை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற நிலை. ஆனால் தூக்கம் வந்து குறைவாக இருக்கும். உரிய நேரத்தில் தூங்க முடியாது.
முடிந்தவரை இந்த இரவு நேர பயணங்களை கூட நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இரவு நேரத்தில் அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணி வேலை பார்க்குறத கூட தவிர்ப்பது நல்லது. உடல் சோர்வு கண்டிப்பாக வரும். அதற்கான பிளட்டு சர்க்குலேஷன் வந்து குறைந்து சோர்வு வந்து ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். அதனால் தவிர்ப்பது நல்லது. இந்த வருடம் நீங்கள் செய்துக்கக்கூடிய முக்கியமான பரிகாரம் என்பது வந்து ஏழரை சனி நடக்குது. அதனால் உங்களுக்கு வந்து சனிக்கிழமை தோறும் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு 9 வாரம் எள் விளக்கு ஏற்றி 9 வாரம் அதாவது வந்து அதை செய்து 9வது வாரம் ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள். வருடத்துக்கு ஒரு முறை வந்து இன்னொரு 5 வருஷத்துக்காக குறைஞ்சபட்சம் திருநள்ளாறு சென்று வழிபடுவது நல்லது. ஆஞ்சநேயருக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி சனிக்கிழமை அன்னைக்கு வழிபடுவது நல்லது. மொத்தத்தில் இந்த வருஷம் 60% மேசராசி அன்பர்களுக்கு இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பலன்கள் வந்து சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி, நமது நேயர்கள் எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்ச வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். அதற்கு ஏறானை காவலுரை என்னானை கண்டளித்த போரானை கண்டுதனை போற்றினால் வாராத புக்தி வரும், பக்தி வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி வரும், சிக்தி வரும், வெற்றி வரும் தான் என்று சொல்லி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.